அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. RR Dubai vlog and குக்கிங்க்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம அதிகமான ப்ரோட்டீன் ரிச், நம்ம பிள்ளைங்களுக்கு அதிகமாக க்ரோத் ஆகிறதுக்கு நம்ம செய்ய போகிறது என்னென்னா, ப்ரோட்டீன் நிறைஞ்ச தோசை தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு அடைன்னு சொல்லுவாங்க. வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஊற வச்சிடலாம். நான் இட்லி அரிசி இந்த டம்ளரில் 2 எடுத்திருக்கேன் நான். நீங்கள் கப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். மெஷர்மெண்ட்டு 2 கப்பு வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பருப்புகள் எடுத்துக்கலாம். நான் துவரம் பருப்பு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பாசி பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, பாசி பருப்பு யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா பச்சை பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, பச்சை பயிறு, அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது கால் டம்ளர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடலப்பருப்பு அரை டம்ளர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உளுந்து வந்து இந்த அடைக்கு வந்து சாஃப்டாக, ஏன்னா ஹார்டாக இருக்கும் உளுந்து சேர்க்கலன்னா சாஃப்டாக இருக்கிறதுக்காக உளுந்து கால் டம்ளர் எடுத்துருக்கேங்க. இந்த அடைக்கு தேவையான காரமாக இருக்கிறதுக்கு 3 வரமிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு எப்படி காரம் வேணுமோ போட்டுக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து அரிசியும் பருப்பும் சேர்த்து நம்ம நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். ஏன் நம்ம வரமிளகா இப்போயே ஆட் பண்ணுறோம்னா நம்ம அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கு நல்லா அரைப்பட்டு வரும். இது 3 மணி நேரம் ஊறினா போதுங்க, அதிகமாக ஊறணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம இந்த இதுக்கு தேவையானது கருவேப்பில்லை, இஞ்சி, இந்த ஊற வச்சோம் பார்த்தீங்களா வரமிளகா, அந்த இது சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும். அது போட்டு நல்லா ஒரு சுற்றி விட்டுக்கோங்க. நல்லா அரைச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க அரிசி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த இதில் என்ன பண்ணுறோம்னா, பருப்புங்கிறது ஒருத்தவங்களுக்கு கேஸ் பிடிக்கும், கேஸ் ஆக்சுவலி இருக்கும். அதுக்காக நம்ம பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். கலருக்காக மஞ்சத்தூள் சேர்க்குறோம். சேர்த்து நல்லா பரப்பரன்னு அரைக்கணுங்க. நைஸாக அரைக்கக்கூடாது, பரப்பரன்னு அரைக்கணும். ஏன்னா இதுக்கு ஏற்றது பரப்பரன்னு தான் அரைச்சி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
நம்ம இதை ஒரு சட்டியில் மாற்றிக்கலாம். தண்ணி அலசி ஊற்றிக்கங்க. இதில் வந்து நம்ம வெங்காயம் போடுவாங்க, தேங்காய் பூ போடுவாங்க, நம்ம முருங்கைக்கீரையும் போடுவாங்க. நான் இதில் போடலைங்க, ஏன்னா என் குழந்தைங்க சாப்பிடாதுங்க, அதனால் ஆட் பண்ணல நான். ஏன்னா வாயில் தென்பட்டுச்சுன்னா என் சின்ன பையன் வந்து சாப்பிட மாட்டான், அதனால் நான் ஆட் பண்ணலை. வெறும் மல்லித்தழையும் உப்பு மட்டும் சேர்த்து நான் கலக்கிக்கிறேன். இந்த தேங்காய் பூவும் வெங்காயமும் சேர்த்து சாப்பிட்டா இன்னும் நல்லா ருசியாகவும் இருக்குங்க. இந்த பதத்துக்கு கலக்கிக்கங்க. நல்லா சட்டி காஞ்சதுக்கப்புறம் ஊற்றுங்க. நல்லா தோசை வருது பாருங்கள். நல்லா இதை மொறு மொறுன்னு எடுத்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா சாப்பிடுங்க. ஏன்னா இது அதிகமான ப்ரோட்டீன் இருக்குது, ஃபைபர் இருக்குது, குளூட்டன் ஃப்ரீ இருக்குது இதில். அதனால் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம் இதை. ஏன்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது செஞ்சு கொடுங்க, நம்மளுக்கும் தேவையான சத்து நம்மளுக்கு கிடைக்கும். எல்லா நேரமும் ஒரே மாதிரி சாப்பிடாம இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு நாளைக்கு செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைகளுக்கு பிடிக்கும், நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம லாஸ்ட் இதில் வந்து அட்டவணை கொடுத்துருக்கேங்க, இதில் என்ன பயன்னு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு.